Praise the Lord. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது என்று சொல்லி ரோமர் ஒன்பது பதிமூன்றிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் முதற்கனியாகிய ஏசாவை வெறுத்தார், யாக்கோபை சிநேகித்தார். இன்றைக்கும் பிரியமானவர்களே, அவர் சொந்த ஜனமாகிய இஸ்ரவேலர்கள் அவரை வெறுத்தபடியினாலே புறஜாதியாகிய நம்மை சிநேகித்து நம்மிலே அன்புள்ளவராக அவர் இருக்கிறார். எனவே தேவன் நம் மேல் வைத்திருக்கிற அளவற்ற அன்பை நாம் ஒருபோதும் மறவாமல் அந்த அன்புக்கு ஈடாக நாம் எதை செய்கிறது என்கிறதை குறித்த யோசனை நமக்கு தேவை. ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ என்று சொல்லி. அதே எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் விதமாக எழுதப்பட்டிருக்கிறது, நம்மையன்றி அவர்கள் பூர்ணராகாதபடிக்கு ஒரு மேன்மையான காரியத்தை தேவன் நமக்கு முன்பாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாம் புறஜாதிகளாக இருந்தாலும் இதோ நம்மை அவர் முதற்கனியாக அவர் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறபடியினாலே நாம் அவரிடத்தில் அன்புகளாய் மாத்திரமல்ல பிறரிடத்திலும் அன்புகளாக நம்மை அர்ப்பணிக்கும் போது அவருடைய அன்பு, அவருடைய சிநேகம் என்கிறது நம்மளை நிறைவாய் வெளிப்படும். நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளே அவர் மகிமையிலே நிறைவாக்கி நம்மை அவர் வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென்.